உயிரே போனாலும் வீடுகளை காலி செய்ய மாட்டோம் என chennai வில்லிவாக்கம் அன்னை sathyanagar மக்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்க யாருமே இது வரைக்கும் வந்து எங்களை என்னன்னு கேட்கல. ஓட்டு கேட்க வந்தவங்களாம் அப்போ வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒருத்தர் கூட வந்து எங்ககிட்ட வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்கல. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் நாங்கள், அவ்வளோத்தையும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவை ஓட்டு, அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அதை தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க பதவி, அவங்க இது, அவங்க நல்லா இருந்தால் போதும். மற்றவங்க யார் எவ்வளோ கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு என்ன, எவ்வளோ மண்ணா போனாலும் அவங்களுக்கெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது. அவங்க சந்தோஷமாக இருந்தால் அவங்க லைஃப்பில் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்க, எங்களோட நிலமைய புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். தயவு செய்து கேட்குறேன், உங்களை கெஞ்சி கேட்குறேன், யாராவது வந்து எங்கள் நிலமைய புரிஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
இங்கே வந்து நான் இப்போ ரொம்ப க கஷ்டப்பட்டுக்கிட்டு பத்து நாற்பது வருஷமாக இந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ எங்களை வந்து வெளியில் போன்னு அரசாங்கம் சொல்லுது. இதுவரையிலும் அரசாங்கம் வந்து யாரும் இங்கே இருக்கிற கார்ப்பரேஷனில் உள்ளவங்க யாருமே இங்கே வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. நாங்கள் எங்களுடைய வாழ்வு என்ன, அது நீங்கள் கவர்மெண்ட்டு தான் நீங்கள் எங்களுக்கு வந்து முடிவு சொல்லணும்.
நாங்கள் முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. திடீர்னு வந்துட்டு பயோமெட்ரிக் வை, இதை வை, அதை வைன்னு சொல்லி திடீர்னு வந்து இடிக்கிறாங்க. எந்த காரணமும் சொல்ல மாட்றாங்க. குழந்தை குட்டிங்களை வச்சுக்கின்னு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா. இந்த இடத்துல நாங்கள் இங்கே தான் ஐயா வேலை பார்க்கறது, பிள்ளைங்க படிக்க வைக்கிறது, வீட்டு வேலை செஞ்சியும் கொளுத்து வேலை செஞ்சியும் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் ஐயா. எங்களை கூட்டின்னு போய் கண்ணு முன்னு தெரியாமல் எங்கேயோ கொண்டு போய் போட்டால் நாங்கள் எப்படி ஐயா வாழ்றது? தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்டுக்கிறேன் ஐயா. என் குழந்தை குட்டிங்கெல்லாம் கஷ்டப்படுது. வயசான பெரியவங்க, அப்பா அம்மா எல்லாரையும் வச்சுக்கின்னு வீட்டு வேலை பார்த்துக்கின்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கேன் ஐயா. என்னால் இந்த இடத்த விட்டு போக முடியாது ஐயா. நான் செத்தாலும் பரவாயில்ல ஐயா, இந்த சத்யா நகரில் தான் ஐயா நான் சாவேன். எங்கள் அம்மா அப்பா குழந்தைங்க என் பொண்ணுங்கெல்லாம் விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் ஐயா. தாயும் பிள்ளையுமா நாங்கள் எல்லாரும் பழகிட்டோம். எங்களால் ஒருத்தரை ஒருத்தரை விட்டு பிரிஞ்சு எங்களால் இருக்க முடியாது ஐயா. நாங்கள் இங்கே தான் வாழ்வோம், இங்கே தான் சாவோம். எங்களுக்கு இங்கே எதனா ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு கொடுங்க, வேற எங்கேயும் நாங்கள் போக மாட்டோம் ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் ஐயா, எங்களுக்கு வந்த வழியை காட்டுங்க ஐயா. யாராரையோ நம்பி ஓட்டு போட்டோம், யாரும் எங்களுக்கு எந்த நல்லதும் செய்யலை. வீடு வீடாக வந்து கேட்டாங்க, அம்மா ஓட்டு போடு, அம்மா ஓட்டு போடு, நான் நல்லது செஞ்சிருவேன், நான் நல்லது செஞ்சிருவேன் எல்லாம் கெஞ்சினாங்க. ஆனால் எங்களை நடுத்தருவில் விட்டா மாதிரி யாருமே வந்து கண்டுக்கிறதே இல்லை. நாங்கள் தான் போராடிக்கிட்டு கிடக்குறோம். இதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும் ஐயா. அந்த தெய்வம் மாதிரி இருந்து எங்களுக்கு நல்ல வழியை காட்டுங்க ஐயா.